இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எழிலின் பட வெளியீட்டு விழாவில் எல்லோரும் வந்து குடும்பமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து ராதிகாவும் வருகிறார். இதை பார்த்த ஈஸ்வரி மீண்டும் ராதிகாவை கோபியுடன் சேர்த்து வைக்க திட்டம் போடுறியா என பாக்கியாவுக்கு வந்து பேசுகிறார். ஆனாலும் ராதிகா, நான் எழிலுக்காகத்தான் வந்தேன், பயப்பட வேண்டாம், உங்களுடைய பிள்ளையுடன் நான் வந்து திரும்பவும் சேர மாட்டேன், நாளைக்கு வந்து டிவோர்ஸ் கேஸ் இருக்கிறது என்று சொல்கிறார். அதன் பின்பு எழிலை வந்து நினைத்து கோபி பெருமைப்படுகிறார். மேலும் எழிலுடன் தான் வந்து ஏற்கனவே செய்த தப்புக்களுக்காக வந்து மன்னிப்பு கேட்கிறார். ஈஸ்வரியும் பட வேலை எல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வந்து வீட்டிற்கு வா, குழந்தை பெற்று தர வேண்டும் என்றெல்லாம் எழிலுக்கு வந்து ஞாபகம் ஊட்டுகிறார். இன்னொரு பக்கம் இனியா தனது காதலரை வந்து சந்திக்க கோபி வந்து ஷோக் போகிறார். அங்கு இருவரும் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் ராதிகா, பாக்கியா மற்றும் செல்வி ஆகியோருக்கு இன்னொரு வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்து உணவருந்தி கொண்டிருக்கிறாங்க. இதன் போது ராதிகா, நான் போன பிறகு நீங்கள் கோபியை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைத்தேன், ஆனால் நீங்கள் வந்து அப்படி செய்யலை என்று கேட்கிறார். அதற்கு செல்வி, ஈஸ்வரி அம்மா நிறையவே வந்து ட்ரை பண்ணினாங்க, ஆனால் அங்கே வந்து அக்கா கிட்ட வந்து அவங்க பார்ட்ஸாக பழிக்கலை, எனக்கும் என் புருஷனும் வந்து சரியான தொல்லை தான் அப்படின்னு சொல்லியும் கூடிய சீக்கிரம் வேறு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார். இதுதான் வந்து இன்றைய நாளுக்கான எபிசோட்.